வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போதைய வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் வந்து மழை பெஞ்சிருக்கு. சில இடங்களில் வந்து அதிகமான மழையும் கொடுத்துருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அண்ணா நகர், கோடம்பாக்கம் பல பகுதிகளில் வந்து குறைந்த அளவிலான மழை பெஞ்சிருக்கு. ஆனால் கிண்டி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் கொஞ்சம் அதிகமான மழையை வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி காலையில் கடலோர பகுதிகளில் வந்து காலை ஒம்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும் அதிக அளவிலான ஒரு மழை வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மழையோடைய அளவானது நம்ம வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இந்த மழை இருக்கும் அப்படின்னு முன்கூட்டியே கணிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுக்கப்பட்டது. இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகமான மழை வந்து இருக்க போது தொடர்ந்து கனமழை இருக்கும் மூன்று நாட்களுக்கு, அதனால் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறேன்னு சொல்லப்பட்டு கடைசி நேரத்தில் வந்து திரும்ப பெற்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த நிலைமையெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும்போது காற்றோட திசையை மாற்றிக்கொண்டே இருக்கிறதுனால இந்த மழையோட அளவு இந்த மழையோட அளவு எப்படி வச்சு கணிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேகக்கூட்டங்களை வச்சு தான் கணிக்க முடியும். இந்த மேகக்கூட்டங்கள் வந்து அதிக அளவில் வந்து எந்த இடத்துல கரெக்டாக போகுது, எந்த திசையில் போகுதோ அதை வச்சு தான் இந்த மழையோட அளவு நம்ம கணிக்க முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மூன்று நாட்கள் கடுமையான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கிலிருந்து ஒரு ஐந்து மணி நேரம் மட்டுமே சென்னைக்கு வந்து பல இடங்களில் வந்து மிதமான மழை மட்டுமே கிடைச்சிது என்பது உண்மைதான். ஆனால் இந்த ஆரஞ்சு அலர்ட் பெறப்பட்டதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா மேகக்கூட்டங்களும் சென்னை அதாவது நகரை நோக்கி எந்த மேகக்கூட்டங்களும் வரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அனைத்து மேகக்கூட்டங்களும் கடலை நோக்கி போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதே தான் இந்த இடத்துல வந்து வந்தது. அப்போ பல பேரும் கேட்பாங்களா, இந்த பருவமழையால் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது, நம்மளுக்கு மழை கிடைச்சா தானே இந்த வருடம் ஃபுல்லாகவே நம்மளால் சர்வே ஆக முடியுங்கிற கேள்விகளும் பல பேருக்கு இருக்குது. இந்த வருடம் தேவையான அளவு மழை நம்மளுக்கு கிடைச்சி விட்டது, அதை நம்ம தேவையான அளவுக்கு ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அப்போது இந்த வங்கக்கடலில் உருவான இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் மழை பெய்யலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை பெய்திருக்கிறது, பெரிய அளவில் மழை பெய்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மழை எங்கே பெஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலில் பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கடலில் தான் அந்த ஒட்டுமொத்த மழையும் ப- பல மணி நேரம் மிக வேகமாக அதிக அளவிலான மழை பெய்து முடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கடலில் நம்ம சொல்லியிருந்தோம்ல ஏற்கனவே மேகக்கூட்டங்கள் அனைத்தும் கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அனைத்து மேகக்கூட்டங்களும் கடல் பகுதியில் பரவலாக மிக கனமழை அதிக அளவில் பெய்து முடித்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நகரங்கள் இன்னைக்கு வந்து பிழைத்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்க்கும்போதோ அங்கே பெய்து முடித்த மழையோட அளவானது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் மழை பெஞ்சிருக்கு. இதே மழை வந்து இன்னைக்கு சென்னையோ செங்கல்பட்டு திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் பெய்திருந்தால் குறைந்தது மூன்று நான்கு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் வந்து நகராத நிலைமை இருந்திருக்கும். அவ்வளவு மழை வந்து பெய்து முடித்திருக்கிறது. ஏதோ இயற்கை வந்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டமாக அந்த மழையோடைய அந்த மேகக்கூட்டங்களை தடுத்து நிறுத்தியதால் என்னவோ இன்னைக்கு நகரம் தப்பித்தது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் மீதி இரண்டு நாட்களுக்கு வந்து மழை இருக்குமா அப்படின்னு கேட்கும்போதோ இப்போ இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கொஞ்சம் கொஞ்சமாக அது வலுவிழந்து விட்டது. அதனால் மேகக்கூட்டங்களும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்குது. ஏன்னா கடைசியாக வந்த ஃபெங்கல் புயலால் பல இடங்கள் பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். அதனால் அங்கே இருக்கிறவங்கள வந்து பெரிய அளவில் எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் காட்டுற ஒரே ஒரு விஷயம் வந்து எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுக்கும் பல இடங்களில் வந்து மழை பொழிவு இருக்கும். ஆனால் அதோடைய அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவிலான மழை மட்டுமே கிடைக்கும்னு சொல்லப்பட்டது. அந்த சிஸ்டமில் உருவான ஏற்கனவே அந்த மூன்று நாட்கள் அப்படிங்கிறது ஒரு லேசான மழை மட்டும்தான். அதனால தான் பல இடங்களில் கொடுக்கப்பட்ட அந்த ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திரும்ப பெறப்பட்டது. இல்லைன்னா முன்கூட்டியே கல்லூரி பள்ளிகளுக்கு விடுமுறையை வந்து அறிவிப்பு இல்லாமல் இருந்ததுக்கு காரணமும் இதுதான். பன்னெண்டுலேருந்து பதிமூணு சென்டிமீட்டர், அதிகபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணு சென்டிமீட்டர் மட்டுமே முழுதாக பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இதனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்ற காரணத்தினால தான் எங்கேயுமே விடுமுறையை வந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் இந்த பருவமழை இதோடு முடிந்து விட்டதா அப்படின்னு சொல்லும்போதோ சிஸ்டமில் திரும்பவும் மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதை பார்க்க முடிகிறது. இது வந்து சாதாரண தாழ்வு நிலை, அந்த ப்ரெஷர் குறைஞ்சி அப்படியே இது வந்து உருவாகாமல் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வரும் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து முழுதாக வந்து பார்த்திங்கன்னா இதை கன்ஃபர்மேஷன் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பல இடங்களில் வந்து நீங்கள் மழையை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக கடல் பகுதி மெரினா பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல இடங்களில் தண்ணீர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. மழைப்பொழிவு காரணமாக மெரினா பீச்சில் பல இடங்களில் வந்து தண்ணீர் தேங்கி இருந்தது. அதனால் உள்ளே வந்து யாரையும் போவதற்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருந்தது, மூடி வைக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அந்த கடல் தண்ணி மழை பெஞ்சு பல இடங்களில் தண்ணீர் வந்து கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதே நேரத்தில் கடலில் அந்த சீற்றமும் அந்த வேகமும் அந்த ப்ரெஷரும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நார்மலான கடல் கிடையவே கிடையாது. அதோடைய வேகம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. அலையும் வந்து பார்த்திங்கன்னா அதிவேகமாகவே வந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் இன்றைக்கி வந்து உள்ளே போவதற்கு வந்து அனுமதி கிடைக்கல. ஏன்னா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையுடைய அந்த வேகத்தை இன்றைக்கி நம்ம கடலில் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதனால் எந்த ஒரு அறிவிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நடந்த ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புனே சொல்லலாம். ஏன்னா பல பேரும் அதுக்குள்ளே வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற பொய்யான செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை இன்றைக்கி என்ன நடக்குமோ, சென்னை தப்பிக்குமோ, சென்னையில் என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து மிரள வைக்கக்கூடிய தேவையே இல்லாத பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பல பொய்யான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் குறைந்தது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத வந்து நாம் பல இடங்களில் சொல்லியிருந்தோம். கடைசி காணொலியில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மழையை பார்த்து நீங்கள் யாரும் பயப்பட வேணாம், பல இடங்களில் அதிகபட்சம் பத்துலேருந்து பதினொன்று தான் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே அளவு மட்டும்தான் இப்போது நாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில் பார்க்கும்போது சிஸ்டமானது வந்து இது அங்கங்கே குறைந்த அளவில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் காட்டப்படுகிறது. கடைசியாக வந்த நிமிஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆந்திராவை நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது புயலாக வலுப்பெற்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது புயலாக வலுப்பெறவில்லை. இது சாதாரணமாக வழக்கமாக தோன்றக்கூடிய ஒரு ப்ரெஷர், குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டுமே. இது புயலாக மாறவில்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லிடுறோம். இருந்த போதிலும் மீன்களை வந்து கடலில் போய் பிடிக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கிடையாது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு சென்று மீன் பிடிப்பவர்களுக்கு வந்து இது எதுவுமே வந்து பொருந்தாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அங்கேருந்து அறிவிப்பு வரும், நீங்கள் வந்து கடலுக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கடலுடைய ப்ரெஷர் இருக்கிறதுனால அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும்